வணக்கம், I am Dr. Gandhi, GKNM Integrated Operation Centre, Coimbatore. இன்னைக்கு இந்த ஷோல்டர் பிரச்சனை எல்லாத்துக்கும் இருக்கு. ஏன் அப்படின்னா கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்துருக்கோம், அப்படியே நகர்த்தாம வச்சிருக்கோம், கழுத்து அப்படி நகராமல் இருக்கும். அப்போ இந்த ஷோல்டர் பிரச்சனை எப்படி சால்வ் பண்ணலாம்னா, யோகால ஒரு மூமெண்ட் எக்ஸசைஸ் இப்படி வச்சுக்கணும். குதிரை ஓட்டுறாங்களே, இப்படி குதிரை ஓட்டுற மாதிரி இப்படி வச்சுட்டு லாக் பண்ணிக்கிறேன், கரெக்டாக ஒரு ரெண்டே சேர்த்துக்கிறேன், வச்சுக்கணும். இது ஒரு முத்திரை, நல்லா என்ஹான்ஸ் ஆகிற முத்திரை. வச்சுட்டு பிரீத் இன் பண்ணிக்கணும், பிரீத் அவுட். எப்படி கரெக்டாக வரும், நல்லா கடவாய் கட்டிக்கணும். ஆப்ரேஷன் பண்ணவங்க ஸ்லோவாக வரும். கடவாய் நல்லா கட்டிக்கணும், புரியுதா? ஸ்லோவாகவே ரொம்ப நேரம் பண்ணாலும் ஓப்பன் ஆயிரும். ஒரு 10-15 தடவை பண்ணீங்கன்னா கழுத்து வலி, shoulder pain, AC join relaxed ஆயிடும் தலையில். ஓகே, ரெகுலராக பண்ணுங்க. நன்றி.